இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான காலா படத்தில் ரஜினிகாந்தின் முன்னாள் காதலியாக நடித்திருந்தவர் ஹூமா குரேஷி. இவர் பாலிவுட்டில் பெரிய நடிகையாக உள்ளார். ஹூமா குரேஷியின் உறவினர் முறை சகோதரர் ஒருவர் இருக்கிறார். அவரது பெயர் ஆசிப் குரேஷி. இவருக்கு நாற்பத்தி இரண்டு வயதாகிறது. இவர் டெல்லி போகல் பகுதியில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் கீழ்த்தளத்தில் தங்கி வந்துள்ளார். வியாழக்கிழமையான நேற்று இரவு பத்து மணி அளவில் தனது வீட்டிற்கு வெளியே இரண்டு பேருடன் இவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இவர் கொடூரமாக தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஹூமா குரேஷியின் தந்தை சலீம் குரேஷி ஊடகத்தினரிடம் பேசியுள்ளார். அப்போது ஆசிப் குரேஷி தனது வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்ததாகவும் இருவர் வாசலில் வாகனத்தை நிறுத்தியதாக கூறியிருக்கிறார். இதனால் அவர்களுக்கும் ஆசிஃபிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதத்தை அடுத்து அந்த இருவரும் ஆசிஃபை தாக்கியதாகவும் இதனால் அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கு காரணமானவர்களை கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதையடுத்து ஹஸ்ரத் நிஜாமுதீன் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆசிஃபை தாக்கிய ஆயுதமும் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆசிப் கொலை வழக்கில் போலீசார் சம்பவம் நடந்தபோது அருகில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்தனர். அப்போது அதில் கொலையாளிகளின் முகம் தெளிவாக தெரிந்தது. இந்த வழக்கில் இருவரை தற்போது கைது செய்துள்ளனர். இதில் கைதான உஜ்வைல் என்ற நபருக்கு பத்தொன்பது வயதும் கௌதம் என்கிற நபருக்கு பதினெட்டு வயதும் ஆகிறது. இவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்ட ஆசிப் இருக்கும் அதே ஏரியாவை சேர்ந்தவர்கள். உயிரிழந்த ஆசிப் குரேஷியின் மனைவி ஷாஹின் நடந்த சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியாக உள்ளார். பார்க்கிங் பிரச்சனையால் பிரபல நடிகையின் அண்ணன் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.